வணக்கம் அன்பு உள்ளங்களே. இன்றைய கவியொலியில் தமிழின் பெருமைக்கு புதுவழி அமைத்து வார்த்தையாடலில் நம்மை வசமாக்கும் சொல்வேந்தர் கரவையூர் மண்ணின் மைந்தர், கனடாவில் இருந்து தமிழ் வளர்க்கும் சைவ சித்தாந்த பண்டிதர் கரவையூர் தயா அவர்களின் விழிப்புணர்வு கவிதை ஒன்று. வேண்டாத செயல் எதற்கு வேரோடு அழிவதற்கா? வேண்டாத செயல் எதற்கு வேரோடு அழிவதற்கா? ஆத்தாடி குடிக்காத, அருமந்தி புகைக்காத, வீட்டை அளவிட்டு வீதியில் நிறுத்தாத. ஆத்தாடி குடிக்காத, அருமந்தி புகைக்காத, வீட்டை அளவிட்டு வீதியில் நிறுத்தாத. போகிற போக்கில் நீ போதையில் மூழ்காத, புகையை உள்ளிழுத்து பூங்குடிலை எரிக்காத. போகிற போக்கில் நீ போதையில் மூழ்காத, புகையை உள்ளிழுத்து பூங்குடிலை எரிக்காத. நெஞ்சு வலி மறக்க நேர்ந்த கதை சொல்லு. நேரத்தை போக்குவதற்கும் நேரத்தோட போவதற்கும் தான் நேர்த்தியான புகையுனக்குதவு. நெஞ்சு வலி மறக்க நேர்ந்த கதை சொல்லு. நேரத்தை போக்குவதற்கும் நேரத்தோட போவதற்கும் தான் நேர்த்தியான புகையுனக்குதவும். ஜாலியாய் நீ இருக்க ஜானி வேக்கர் கேட்கிறதா? சோலியை முடிஞ்சுவிடும் சொன்னபடி நீ கேளு. ஜாலியாய் நீ இருக்க ஜானி வேக்கர் கேட்கிறதா? சோலியே முடிஞ்சுவிடும் சொன்னபடி நீ கேளு. முதல் காதல் மறக்கவா முட்ட குடிக்கிறாய்? எதையோ மனசுக்குள்ள இட்டு மறைக்கிறியா? முதல் காதல் மறக்கவா முட்ட குடிக்கிறாய்? எதையோ மனசுக்குள்ள இட்டு மறக்கிறியா? சாதிக்க முடியவில்லை என்று சாக்கிலே கொடுக்கிறியா? பாதியில போவதற்கு பள்ளத்தை தோண்டுகிறாய். சாதிக்க முடியவில்லை என்று சாக்கில குடிக்கிறியா? பாதியிலே போவதற்கு பள்ளத்தை தோண்டுகிறாய். ஓடி நீ உழைச்சதெல்லாம் உட்கார்ந்து குடிப்பதற்கா? உனக்கான சொத்தெல்லாம் இல்லாமை அளிப்பதற்கா? ஓடி நீ உழைச்சதெல்லாம் உட்கார்ந்து குடிப்பதற்கா? உனக்கான சொத்தெல்லாம் இல்லாமல் அழிப்பதற்கா?
எம்பாட்டன் நீ குடிச்சா உன் பிள்ளைக்கு என்ன சொல்ல? அருமந்த கதை சொன்னேன் சிறுமந்தி கேட்பாயோ? எம்பாட்டன் நீ குடிச்சா உன் பிள்ளைக்கு என்ன சொல்ல? அருமந்த கதை சொன்னேன் சிறுமந்தி கேட்பாயோ? அரை கிளாஸ் நீ போட்டு ஆராய்ச்சி பண்ணுறியா? அதை தடுக்க வேண்டாமா? அடிச்சே கொண்டுடுவேன். அரை கிளாஸ் நீ போட்டு ஆராய்ச்சி பண்ணுறியா? அதை தடுக்க வேண்டாமா? அடிச்சே கொன்னுடுவேன். அப்பு ஆத்தை உன்னை கேட்டதில்லையா? அடிச்சு வளர்க்கவில்லையா? முப்பாட்டன் வழிவந்த முழு குடிகாரனா நீ? அப்பு ஆத்தை உன்னை கேட்டதில்லையா? அடிச்சு வளர்க்கவில்லையா? முப்பாட்டன் வழி வந்த முழு குடிகாரனா நீ? விரலிடுக்கில் கொள்ளி வைத்து விறகு மேல் படுப்பதற்கா? விரலிடுக்கில் கொள்ளி வைத்து விறகு மேல் படுப்பதற்கா? வேண்டாம் விட்டு விடு, வேண்டி கேட்கின்றேன். வேண்டாத செயல் எதற்கு வேரோடு அழிவதற்கா? வேண்டாம் விட்டுவிடு, வேண்டி கேட்கின்றேன். வேண்டாத செயல் எதற்கு வேரோடு அழிவதற்கா? நன்றி. கவிதையாக்கம் கவிஞர் கரவையூர் தயா அவர்கள். மீண்டும் ஓர் கவிதையோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.